தற்போதைய அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக அரசியல் பழிவாங்கல்களை தொடங்கியுள்ளதானது தெளிவாகிறதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கிரிஷ் நிறுவனம் தொடர்பான வழக்கில் தனக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளமை தொடர்பில் எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் நாமல் இதனை குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இந்த விவகாரம் ஆரம்பத்தில் விசாரிக்கப்பட்ட போது எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டமா அதிபரிடம் பரிந்துரைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானது பின்னணியில் எட்டு ஆண்டுகளின் பின்னர் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையானது அரசாங்கம் ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக அரசியல் பழிவாங்கலை தொடங்கியுள்ளது தெளிவாகியுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை புனைவதன் மூலம் நாட்டை நிர்வகிப்பதிலும் மக்கள் எதிர்கொள்ளும் கடுமையான சுமைகளை குறைப்பதிலும் இழைக்கப்பட்ட தோல்விகளின் மீதான கவனத்தை திசை திருப்ப முடியும் என்று நம்பியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் அவர்களின் குறைபாடுகள் விரைவில் அனைவரும் காணும் வகையில் வெளிப்படும் என்றும் ராஜபக்சர்களை தாக்குவதன் மூலம் அரசாங்கத்தால் தங்கள் தோல்விகளை நீண்ட காலத்துக்கு மறைக்க முடியாது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.